அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 26/7/2025 முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 10ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 26 நாட்களுக்கு மிதுன ராசியில் மிருகசிரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் அசுரகுரு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். தேவகுரு குரு பகவானுக்கும் அசுரகுரு சுக்கிர பகவானுக்கும் கிரக யுத்தம் ஆடி மாதம் 16 முதல் 27 வரை. மிதுன ராசி அதிபதி புதன் ஆடி மாதம் 18 வரை ஆட்சியோடு இருக்கிறார். இது ஒரு சிறப்பான காலகட்டம். கிரக யுத்தத்தில் நடப்பது என்ன என்பதை இந்த பதிவில் காணலாம். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எதிர்வரக்கூடிய இந்த 26 நாட்களுக்கு குழந்தை பிறக்கும் தம்பதியர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். குழந்தை ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீன லக்கணத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பேரதிர்ஷ்டம் உண்டாகும். தாத்தாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்பாவுடைய அன்பு அரவணைப்பு மிகுதியாக அந்த குழந்தைக்கு கிடைக்கும். பொதுவாக சுக்கிரபகவான் திருவாதிரை நட்சத்திரம் முதல் பூர நட்சத்திரம் வரை கடக்கும் வரை சுக்கிரனுடைய காரகத்துவம் அவயோகமாக வேலை செய்யும். உங்கள் ஜாதகத்தில் திருவாதிரை நட்சத்திரம் முதல் பூர நட்சத்திரம் வரை, அதாவது மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்காது. கல்யாணம் பண்ணவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டுக்குவாங்க, அல்லது பிரிஞ்சு போயிடுவாங்க. 2 தாரங்கோடு ஏற்படும். அல்லது கல்யாணம் பண்ண காட்டியுமே அந்த ஜாதகன் வயது கடந்து காலம் கடந்து கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் உண்டாகும். இன்ப வாழ்வுக்கு போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மிதுனம், கடகம், சிம்மராசியில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு சுக்கிர பகவான் அவயோகம் செய்து விடுகிறார். கோச்சாரத்தில் மிதுனம், கடகம், சிம்மத்தில் சுக்கிரன் வரும்போது மழை நன்கு பொழியும். மேட்டுக்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு.
மேட்டுக்காடு வெள்ளாமை செய்ய காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மழை பொழியும். இப்போ விதை விதைக்கலாம். பயிர்கள் நன்கு செழித்து வளரும். நல்ல மகசூல் அறுவடை செய்யலாம். தங்க வெள்ளி நகைகள் மக்கள் அதிகம் வாங்குவார்கள். தேவகுருவும் அசுரகுருவும் ஒரு நட்சத்திர பாதத்தில் செல்லும்போது கிரக யுத்தம், மதம் சார்ந்த ஒரு சில சர்ச்சைகள் வரலாம். பள்ளி கல்லூரிகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். கோவில் வழிபாடுகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். கடக ராசி அன்பர்களுக்கு 4 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். கோச்சாரத்திலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்திலும் சரி, சுக்கிர பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை உண்டாக்கும். எதிர்வரக்கூடிய 26 நாட்கள் 12வது வீட்டிலே விரயஸ்தானத்திலே சுக்கிர பகவான் செல்கிறார். 12வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது அதிக லாபம் உண்டு. வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக அதிக பணம் சம்பாதிக்கலாம். நல்ல சுகம் உண்டு. இரவு படுத்து தூங்கினீங்கன்னா நல்ல உறக்கம் வரும். 12வது வீட்டிலே கோச்சாரத்தில் சுக்கிரன் வரும்போது சிலர் வீடு கட்டலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ நிலம் சொத்துக்கள் வாங்கலாம். தங்க நகை வெள்ளி நகைகள் வாங்கலாம். புதிய துணிமணி வாங்கலாம். ஆடி மாதம் 13ஆம் தேதி கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கு செவ்வாய் செல்கிறார். செவ்வாய் மூன்றாவது வீட்டிற்கு செல்லும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமான பெருக்கத்தை, பண வரத்தை உண்டாக்கும். 12வது வீட்டிலே சுக்கிரன், குரு ஆடி மாதம் 18 வரை புதன் அமர்ந்திருக்கும் போது சிறுதூர பயணம், வெளிநாடு பயணம், நீண்ட தூர பயணம், அது ஆன்மீக சுற்றுலா இருக்கலாம், இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம், சென்று வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தேவைக்காக, சந்தோஷத்துக்காக தாராளமாக பணம் செலவு செய்வீங்க. 12வது வீட்டிலே சுக்கிரன் குரு கிரக யுத்தத்தில் செல்லும்போது குடும்ப பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி வரலாம். நீர்நிலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள், நதி, கடல், ஆறுகளில் செல்லக்கூடியவர்கள் நீர்நிலைகளில் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும்.
12வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது பெண்களால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரும். பெண்கள் மூலம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கெட்ட பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா, தகாத உறவு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்கு தெரியும். வீணான கெட்ட பெயர் உங்களுக்கு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. 12வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு குடும்பத்தில் திருமண பேச்சுவார்த்தை நடைபெறும். வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் செட் ஆகும், நிச்சயம் பண்ணலாம். ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணியில் திருமணமும் நடக்கும். 12லேயே சுக்கிரன் அமரும்போது குடும்பத்தில் சுப காரியங்களும் உண்டு. சிலர் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு இடம் வேறு வீட்டுக்கு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். ஏன்னா கடகராசிக்கு 4ஆம் அதிபதி 12வது வீட்டிற்கு வரும்போது வேலை சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கூட இடம் மாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். குரு சுக்கிரன் கிரக யுத்தத்தில் இருக்கும்போது ஆடி மாதம் 16 முதல் 27 வரை தாயாதி வழியில் பெண்கள் வழியில் பார்த்திங்கன்னா கண்டம் துயரம் துக்கப்படக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். பெண்கள் வழியில் குடும்ப பெண்கள் ஆரோக்கியத்தில் கடகராசி என்பர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் கூடுதல் பொறுப்பு உரிமை எடுத்து நீங்கள் செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.